ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எங்களுக்கு தண்ணி இல்லாமல் போயிடுச்சு. தென்னை மரம் எல்லாம் தண்ணி இல்லாமல் வாட ஆரம்பிச்சுது. தண்ணி வாங்கி ஊத்துனாரு. அந்த ஃபில்டர் ஆகி இந்த சிமெண்ட் பைப் வழியா கிணத்துக்குள்ள விழுகுது.
ம்.
அங்க ஒரு பைப் தெரியுது பாருங்க, அது வந்து மொட்டை மாடி தண்ணி.
ஆ ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
பொதுவாக உங்கள் மாவட்டத்தில் நிறைய இடத்துல தண்ணி இல்லை, தண்ணி இல்லாமல் தென்னம்பிள்ளை பட்டு போச்சுன்னு சொல்லி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். இவ்வளோ தென்னங்காய்களுக்கும் தண்ணி தாராளமாக கொடுக்குறீங்கன்னா நீர் மேலாண்மைக்கு என்னெல்லாம் உத்தி பண்ணியிருக்கீங்க நம்ம தோட்டத்தில்?
நான் இப்போ ஒரு 10 ஏக்கராக்குள்ளே சென்டரான இடம், சென்டரு.
இந்த இடம் வந்து நம்ம 10 ஏக்கர் சென்டர்.
இது நம்ம இந்த மழை பெய்யும் பொழுது எல்லா தண்ணியுமே இங்கே வந்து இதில் ஸ்டோர் ஆகுது. உங்களுக்கு இந்த இதனுடைய ஆழம் வந்து 10 அடி, 20 அடி நீளம், 15 அடி அகலம். தண்ணி வந்து இதில் விழும்பொழுது சேரெல்லாம் வரும் அப்படிங்கிறதுக்காக ஓடக்கல்ல போட்டு பண்ணியிருக்கேன்.
ஆ ஆ ஃபில்டர் ஆகுன்றதுக்காக பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், இது ஃபில்டர் ஆகி சேம்பர் அங்கே ஒரு சேம்பர் அங்கே போய் அங்கேருந்து கிணத்துல போய் விழுகும்.
அந்த சேம்பர்லேருந்து நேராக பைப் போடுது இந்த கிணத்துக்கு போயிடுது, கிணத்துக்கே போயிடுது.
இந்த கிணத்துக்கு போய் விழுகுது.
ஆ ஆ ஆ
விழுந்தோடனே அங்கேருந்து எனக்கு பக்கத்துலேயே போர் இருக்குது.
ஆ
போருக்கு போர் கம்ப்ளீட் தண்ணி ரீசார்ஜ் ஆயிரும்.
ஆ ஆ
ரீசார்ஜ் ஆச்சுன்னா அங்கேருந்து போர்லேருந்து தண்ணி பெரிய தொட்டி வச்சுருக்கேன், 1.5 லட்சம் லிட்டர் பிடிக்கிற மாதிரி.
ஆ
அந்த 1.5 லட்சம் லிட்டரில் போர் தண்ணியை இது பண்ணி அதிலிருந்து ரெயின் கன், ஸ்ப்ரிங்க்லர், சொட்டு நீர், ட்ராப் நீர் எல்லாமே நான் பயன்படுத்திக்கிறேன்.
மழைநீர் சரி பண்ணுவாங்க, பண்ணை குட்டையாக வெட்டிடுவாங்க. இது வந்து வித்தியாசமாக இருக்குது. இவ்வளோ பெருசாக பண்ணணும்னு எப்படி கற்றுக்கிறீங்க? எங்கே?
இது வந்து மழை இயற்கையாகவே வந்து அந்த காலத்தில் வந்து குட்டைகள் இருக்கும். மாரி குட்டை ஒன்றும் இல்லை. சரி, நம்ம காட்டில் வந்து குட்டை ஒன்று பெருசாக வேணும்.
ஆ
அதுக்காக வந்து நான் ஐடியா பண்ணி உங்களுக்கு ஆழம் பண்ணி இந்த மாதிரி பண்ணி நல்லாயிருக்கும்.
கிணத்துக்கே கொண்டு போயிட்டீங்க. ஸோ தோட்டத்துல வந்து தாழ்வான இடம், இந்த அங்கெல்லாம் வரப்பு உடச்சி விட்டுருக்கீங்க தெரியுது.
ஆமாம் ஆமாம், அதுவும் தண்ணி வருங்க, அதுலேயும் தண்ணி வரும், தண்ணி வரும்.
ஸோ அது வழியாக தண்ணி வருது, அது வழியாக வருது, அந்த இடத்துல அங்கே தண்ணி வருது வந்து இந்த தோட்டத்துல வந்து எல்லா பக்கமும் தண்ணி வந்து இங்கே விழுந்து அந்த அந்த ப்ளூ கலர் ட்ரம்முக்குள்ளே வந்து பைப்பு ஓட்டை இருக்குன்றீங்க, அதில் ஃபில்டர் ஆகி இதில் போய் கிணத்துக்கு போயிடுது.
இங்கே வந்து வருங்க. ஆ, இந்த சேம்பருக்கு போய் இங்கிருந்து அங்கே போயிடுது.
ஒரு சில நேரம் இது மாதிரி ரொம்ப மழை பெய்யும் போது கிணத்துக்குள்ளே மண்ணுங்கன்னு அந்த மாதிரி போயிடுறதுலாம் இல்லைங்களா? நல்லா சேஃபாக இருக்குல்ல?
அதுதான் இதுங்க, அதுதான் இது.
ஆ
அது இது கண்ட்ரோல் பண்ணுது, ஓடக்கல் கண்ட்ரோல் பண்ணுது.
இந்த மண்ணு தூசியும் உள்ளே போகாது.
போகவே போகாது, ஓடக்கல் கண்ட்ரோல் பண்ணு.
ஆ ஆ சரி, இது போட்டு எத்தனை வருடங்கள் ஆகுதுங்க?
அதுக்காக தான் ஓடக்கல் போட்டிருக்கேன். இது போட்டு 5-6 வருஷம் ஆச்சுங்க.
இந்த 6 வருஷம் என்னைக்காவது நீர் பற்றாக்குறை பார்த்துருக்கீங்களா? என்னைக்காவது தண்ணி இல்லைன்னு?
எனக்கு இதுவே நீர் பற்றாக்குறை இல்லை, இல்லை, இதுவரை இல்லை.
ஆ இல்லை, எல்லா மழையிலையும் தண்ணி போய் சேர்ந்துருது.
எப்படி போர்வெல்ல இன்னைக்கு வேல் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கு வச்சுக்கலாம்.
அந்த
இது எதுக்காக போட்டோம் அப்படின்னாங்க, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எங்களுக்கு தண்ணி இல்லாமல் போயிடுச்சு. தண்ணி இல்லாமல் போனோன்னே வந்து தென்னை மரம் எல்லாம் தண்ணி இல்லாமல் வாட ஆரம்பிச்சுது. இப்போ சிட்டிலலாம் நீங்கள் வந்து ஒரு குடும்பத்துக்கு தண்ணி இல்லைன்னா எங்கேயாச்சும் ஒரு இடத்துல போய் 4 குடம் கொண்டு வந்தால் பிரச்சனை இல்லை.
அவ்வளோதான்,
ஆனால் ஒரு விவசாயி வந்து இவ்வளோ உயிர் இருக்குது, இதுவும் புள்ள தான் எங்களுக்கு. இந்த புள்ளைக்கு வந்து தண்ணி இல்லை அப்படின்னா எங்களுக்கு தூக்கமே வராது. தண்ணி வாங்கி ஊத்துனாரு. ஸோ வாங்கி ஊற்றும் போது யோசிச்சாரு. ஏன்னா அப்போ அந்த தண்ணி இல்லாத சமயத்தில் நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் வந்தீங்கன்னாவே இதெல்லாம் சோகமாக தண்ணி கேட்கும் நம்மக்கிட்ட. அப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது அந்த ஐடியா வந்தது அப்பாவுக்கு. அந்த ஐடியா வந்ததுலேருந்து இது ஆரம்பிச்சதுலேருந்து எங்களுக்கு தண்ணி பற்றாக்குறை இல்லை.
நீர் பற்றாக்குறை இல்லை.
இப்போ வந்து மழைநீர் சேகரிப்பு தொட்டி அங்கே நீங்கள் பார்த்தீங்க, அதுலேருந்து தண்ணி வந்து அந்த ஃபில்டர் ஆகி அங்கிருந்து வந்து பாருங்க, இந்த சிமெண்ட் பைப் வழியாக கிணத்துக்குள்ள விழுகுது.
ம் ம்
அங்கே ஒரு பைப்பு தெரியுது பாருங்க, அது வந்து மொட்டை மாடி தண்ணி.
ஆ ம்
அதுவும் அதே மாதிரியே அங்கங்கே சின்ன சின்ன தொட்டிகள் இருக்குது. அந்த தொட்டியில் சேம்பர்ஸ் இருக்குது, அதில் கலெக்ட் ஆகி இதில் வந்துடும்.
சேம்பர்
ம்
அதே மாதிரி இங்கே ஒன்று இருக்குது பாருங்க, இது வந்து களம் இருக்குது, நம்ம களம்.
வாச தண்ணி போகிறோம்.
நம்ம கார் பார்க்கிங் பக்கத்தில் உள்ள களம் அங்கே இருந்துருது.
அந்த களம், அந்த களத்தில் இருக்கிற தண்ணி பூரா இதில் வந்து விழுந்துருங்க.
ஸோ இதில் 3 பக்கம் தண்ணி வரனால எப்போவுமே நமக்கு வந்து தண்ணி பிரச்சனையே வராது.
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்காது.
தோட்டத்துலேருந்து உள்ள எல்லா போர்லேயும் இருந்து தண்ணி கொண்டு வந்து மொத்தம் மொத்தமாக சேர்த்து இங்கேருந்து வறட்சி எப்போ பயன்படுத்திக்கிறீங்க. இது எப்படி இந்த யோசனை வந்துச்சு, இது எப்படி பண்ணுறீங்கன்னு தெளிவாக சொல்ல முடியும் மேடம்?
தண்ணி பத்தாததுனால நம்ம என்ன பண்ணுறது, இப்போ கிணத்துலேயே தண்ணி இல்லை. நான் வந்து மழை வந்தால் அந்த மழைநீர் சேகரிப்பு தொட்டியாக தான் இப்போ நான் கிணத்தை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன் ஆச்சுங்களா.
இருக்கு. ஸோ மழை இல்லைன்னா கிணத்துலையும் தண்ணி இல்லாமல் போயிடும்.
தண்ணி இல்லாத போகிறதுனால இப்போ போர் போட்டிருக்கிறோம். அந்த போர்லேருந்து வர்ற தண்ணியை பூரா இந்த தொட்டியில் நாங்கள் வந்து சேகரிச்சுக்கிறோம். இந்த தொட்டி வந்துங்க உங்களுக்கு வந்து ஒரு 10 அடி ஆழம் இருக்கும்.
ம் ம்
இது 1 லட்சம் லிட்டர் பிடிக்கும். ஸோ இதில் இருந்து வர்ற தண்ணியை நாங்கள் அப்படி உள்ளுக்குள்ள ஒரு சப்மர்சபிள் மோட்டர் இருக்குதுங்க. அந்த மோட்டர் மூலமாக தான் என்னுடைய விவசாயத்துக்கு நான் பம்ப் பண்ணிக்கிறேன்.
இந்த மோட்டரின் வழியாக ரெயினுக்கும் போகுது, எல்லாம் ஒவ்வொரு கேட் வேலை வச்சு இது பண்ணி ரெயினுக்கும் போகுது, சொட்டு நீருக்கும் போகுது, ஸ்ப்ரிங்க்லருக்கும் போகுது. 3 வகையான நீர்ப்பாசனம் பண்ணியிருக்கேன். 3 வகையானதுக்கும் போகுது.
இதுக்கு வந்து மேலே வந்து இங்கே ஷீட் போட்டிருக்கீங்க, ஒரு ஷேர் நெட் போட்டிருக்கீங்க, பாசம் பிடிச்சிடக்கூடாதுன்றக்காவா? தூசு தூசு.
ஆமாம் ஆமாம், சூரிய எப்பொழுதுமே தண்ணி சூரிய ஒளி பட்டு பாசம் பிடிச்சிருக்கு. பாசம் பிடிக்கும் போது மோட்டர் பம்பில் போய் சிக்கிக்கும்.
ஆ
அப்போ வந்து நம்ம சொட்டு நீர் உரமும் கொடுக்க முடியாது.
ஆ
அது பிரச்சனைனால நான் இந்த மாதிரி போட்டு சைடில் இதை கட்டிடுறேன்.
ஸோ எங்கேயுமே சூரிய வெளிச்சம் உள்ள போகாது, பாசி பிடிக்காது.
ஆமாம் ஆமாம், சரிங்க.
ஓகே, ரொம்ப ரொம்ப அருமையாக யோசிச்சு பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க.
வணக்கம்.